வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருப்புகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். மார்கழி மாதம் ஐந்தாம் நாள். இன்றைய கவி அறத்தின் தோற்றம் என்ற தலைப்பில் அருட்தந்தை அவர்கள் எழுதியுள்ளார்கள். இக்கவியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி எழுதியுள்ளார்கள். அறத்தின் தோற்றம். பிற உயிர் உணர்தலாய் பெற்றிடும் சுகதுக்க அளவினை, பிற உயிர் உணர்தலாய் பெற்றிடும் சுகதுக்க அளவினை உறவு கொண்டு உள்ளத்தால் யூகித்து உணர்ந்து இரங்கி உதவும், உறவு கொண்டு உள்ளத்தால் ஊகித்து உணர்ந்து இரங்கி உதவும் சிறந்த திருப்பம் அறிவில் சிந்தனையில் முதல் உலகில் பெற்ற நாள். சிறந்த திருப்பம் அறிவில் சிந்தனையில் முதல் உலகில் பெற்ற நாள் அறம் தோன்றிற்றது. மதமாம் அதை வளர்த்தோர் பெயர்களினால் பல ஆயிற்று. அறம் தோன்றியது, மதமாம் அதை வளர்த்தோர் பெயர்களினால் பல ஆயிற்று என்று அறம் தோன்றியதை அருட்தந்தையவர்கள் இக்கவியில் விளக்கியுள்ளார்கள். உலகில் மற்ற உயிர்கள் படுகின்ற இன்பம் மற்றும் துன்பத்தினை அவர்கள் நிலையில் நின்று பார்த்து அதை தான் உணர்ந்து அதை உள்ளத்தால் துன்பம் இவ்வளவு துன்பம் அனுபவிக்கிறார்கள், இவ்வளவு இன்பம் அனுபவிக்கிறார்கள், இந்த துன்பம் இத்தனை வேதனையும் வலியையும் கொடுக்கிறது என்பதை உள்ளத்தால் மற்றவர் நிலையை உணர்ந்து யூகித்து அவர்கள் படும் துன்பத்தை நாம் போக்க வேண்டும் என்று இறங்கி அவர்கள் துன்பத்தை போக்க உதவிகள் செய்யும் தோன்றிய முதல் நாள் அறிவிலும் சிந்தனையிலும் மற்றவர்களின் துன்பத்தை நாம் போக்க வேண்டும் என்று உலகில் முதல் முதலில் ஒருவருடைய சிந்தனையில் அவருடைய அறிவில் தோன்றியது அல்லவா? அப்பொழுதுதான் அறம் தோன்றியது என்கிறார் வேதாத்ரி மகரிஷி.
துன்பம் போக்கும் செயல்களெல்லாம் அறமாம் என்று வேறொரு கவியிலும் அருட்தந்தை அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அறம் என்றால் என்ன என்ற கேள்விக்கு மற்ற உயிர்கள் படுகின்ற துன்பத்தை போக்கக்கூடிய அனைத்து செயல்களும் அறம் என்று கூறுகிறார். அந்த அறம் உலகத்தில் ஒருவனுடைய சிந்தை சிந்தனையில் முதல் முதலில் இவரின் துன்பத்தை நாம் போக்க வேண்டும் என்று தோன்றி அவர் துன்பத்தை போக்கி அவர் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு சில கருத்துக்களையும் சிந்தனைகளையும் அவருக்கு வலியுறுத்தி அவரை உதவி செய்து வாழ்க்கையில் இன்பமாக வாழ வைப்பார். அதுதான் முதலில் தோன்றிய அறம் என்கிறார். இவ்வாறு ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு மகான்களின் மனதிலும் இந்த மனித குலத்தை அவர்கள் படும் துன்பத்தை பிறவி கடலை நீந்தி வாழ்க்கையில் மேன்மை நிலையை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு அறநெறிகளை அவர்கள் மக்களுக்கு கற்பித்து வந்தார்கள். அப்படி அறம் வளர்த்தோர் கருத்துக்களை பின்பற்றியவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு மகான்களை பின்பற்றி அந்த கருத்துக்களை, அவர் கூறிய வாழ்க்கை செயல்பாடுகளை, அவர் கூறிய நன்னெறிகளை பின்பற்றி வந்தார்கள். அப்படி பின்பற்றி வந்தவர்களின் பெயர்களினால்தான், அதை வளர்த்தவர்களின் பெயர்களால் மதங்கள் என்பது இன்று அதிகமாகிவிட்டது என்கிறார். அதாவது பல்வேறு மதங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் பூமியின் பல்வேறு இடங்களில் சூழலுக்கேற்ப அங்கு வாழும் வாழ்க்கை முறைக்கேற்ப ஒவ்வொரு மகான்களால் அப்பகுதி மக்கள் வாழ்க்கையில் மேன்மையுற பல்வேறு நன்னெறிகள் வழங்கப்பட்டன. அவர்களின் பெயர்களால் அவர்களை கடைபிடித்தவர்கள் அதை மதமாக மாற்றி வளர்த்தெடுத்துள்ளார்கள். எனினும் எல்லா மதங்களின் நோக்கமும் இறையுணர்வு பெறுவதும் அறநெறியை வளர்ப்பதும் இதுதான் என்பது அருட்தந்தையின் கருத்து.
ஒருவர் ஒரு நன்னெறியை நமக்கு விளக்குகிறார் என்றால் அந்த நன்னெறியில் நம்முடைய துன்பங்கள் போக்கி நாம் இன்பமாக வாழ முடியும் என்கிற நம்பிக்கை ஏற்படும் பொழுது அவருடைய கருத்துக்களை நாம் மிகுந்த பற்றுதலோடு பற்றி கொண்டு அவரை பின்பற்றி அவர் கூறிய வழியில் நாம் நடக்கிறோம். இது நாயன்மார்கள் சரித்திரத்திலும் நம்மால் காண முடிகிறது. திருநாவுக்கரசர் இறை மீது கொண்ட பக்தியையும் அவரின் பெருமையையும் கேட்டுணர்ந்த அப்பூதி அடிகளார் நாவுக்கரசரை கண்களால் காணாமலே சந்திக்காமலே அவர் மீது பெரும் மதிப்பும் பக்தியும் கொண்டார். திருநாவுக்கரசர் பாடிய பதிகங்களையும் அவர் ஒவ்வொரு திருத்தலங்களுக்கு சென்று ஆற்றிய தொண்டுகளையும் கேள்வியுற்ற அப்பூதியடிகள் அவர் மீது பக்தி கொண்டு தன் பிள்ளைகள் அனைவருக்குமே திருநாவுக்கரசு என்றே பெயர் வைத்தார். மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு என்று. அதோடு வீட்டிலுள்ள பசுக்கள், கன்றுகள் அனைத்திற்கும் திருநாவுக்கரசு என்றே பெயர். வீட்டிலுள்ள பொருட்களுக்கும் திருநாவுக்கரசு என்றே பெயர் வைத்தார். அதோடு அப்பூதியடிகள் திருநாவுக்கரசர் கூறிய அறத்தொண்டினையும் மிக சிறப்பாக திங்களூர், அவருடைய ஊர் திங்களூர், அப்பூதியடிகள் வாழ்ந்த ஊர் திங்களூரில் பல்வேறு அறச்சாலைகள் அமைத்து அறப்பணியினை செய்தார். அந்த அறச்சாலைகளுக்கெல்லாம் திருநாவுக்கரசர் என்ற பெயரே வைக்கப்பட்டன. தண்ணீர் பந்தல் வைத்து நிழலையும் தாகத்தையும் தணித்தார் என்றால் திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல். உணவு வழங்கும் சத்திரத்திற்கு திருநாவுக்கரசர் சத்திரம் என்று தன்னுடைய அறப்பணிகள் அனைத்திற்கும் நாவுக்கரசர் பெயரையே வைத்து அப்பூதியடிகள் அந்த ஊரில் மிகப்பெரிய தொண்டுகளை செய்து வந்தார். ஒரு நாள் அவ்வழியாக வந்த நாவுக்கரசர் ஒரு தண்ணீர் பந்தலில் அதிகமான கூட்டம் இருப்பதையும் அந்த கூட்டத்தில் உள்ள மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு அந்த தண்ணீர் பந்தலில் அமைத்திருந்த நிழலில் அமர்ந்து தாகம் தணித்து கொண்டிருப்பதையும் கவனித்த திருநாவுக்கரசர் அந்த பந்தலில் முழுவதும் திருநாவுக்கரசர் பந்தல், திருநாவுக்கரசர் பந்தல் என்று பெயர் பதித்திருப்பதை பார்த்து ஆச்சரியமுற்றார்.
பின்பு அங்கு அமர்ந்த ஒருவரிடம், இது யார் இந்த தண்ணீர் பந்தலை அமைத்து செய்து கொண்டிருப்பது என்று கேட்டார். அப்பொழுது ஒருவர், தங்களுக்கு தெரியாதா, இதை அமைத்திருப்பவர் அப்பூதி அடிகள், அவர் இந்த ஊரில்தான் அருகில் அவருடைய இல்லம் இருக்கிறது, அவர் அனைத்து அறச்சாலைகளுக்கும் நாவுக்கரசர் என்றே பெயர் வைத்திருக்கிறார் என்று கூற, ஏன் அவ்வாறு அவர் தன்னுடைய பெயரை வைக்காமல் திருநாவுக்கரசர் பெயரை வைக்கிறார் என்று கேட்க, அவர் அப்பூதியடிகள் திருநாவுக்கரசர் மீது மிகுந்த பக்தி கொண்டவர், அவரின் பெயராலேயே திருத்தொண்டு செய்து வருகிறார் என்று கூற, திருநாவுக்கரசருக்கு அப்பூதியடிகளை காணும் ஆவல் உண்டானது. பின் அப்பூதியடிகளின் இல்லத்திற்கு வழி கேட்டுக்கொண்டு திருநாவுக்கரசர் அப்பூதியடிகளின் இல்லத்தின் முன்பு போய் நிற்கிறார். வாசலில் ஒரு சிவனடியாரை கண்டதும் அப்பூதியடிகள் மனம் மகிழ்ந்து ஓடி வந்து அவரை வணங்கி உள்ளே வரவேற்கிறார். திருநாவுக்கரசரும் தான் யார் என்பதை தெரிவிக்காமல் அப்பூதியடிகளிடம், இந்த ஊரில் அநேக அறச்சாலைகள் தண்ணீர் பந்தல்கள் இருக்கின்றன, நீர் ஏன் உம்முடைய பெயரை வைக்காமல் வேறொருவரின் பெயரை வைத்திருக்கிறீர்கள் என்று வினவ, அப்பூதியடிகளுக்கு மிகுந்த கோபம் உண்டாகிவிட்டது. சிவனடியாரே, நீங்கள் தவறான சொல் சொல்லிவிட்டீர்கள். எவ்வாறு நீங்கள் அப்படி சொல்லலாம்? சிவபெருமானின் அருளால் சூளை நோய் நீங்கி மக்களெல்லாம் வாழும் பொழுதே இறைபக்தியோடு நல்வாழ்வு வாழ தொண்டாற்றிக் கொண்டிருக்கும் நாவுக்கரசரின் பெயரை வைத்துள்ளேன். அவர் எப்படி வேறொருவர் ஆவார் என்று கோபம் கொள்கிறார். கோபம் கொண்டு நீங்கள் யார் அதை கேட்க என்று வினவ, திருநாவுக்கரசர் சூளை நோய் கொண்ட என்னை தடுத்தாட்கொண்டு நன்னெறியில் வாழச் செய்து மக்களுக்கு தொண்டாற்ற இறைவன் அருளில் பெற்றவன் என்று கூற, வந்திருப்பவர் திருநாவுக்கரசர் என்று அறிந்து அப்பூதியடிகள் பெருமகிழ்ச்சி கொண்டு அவரை அவருக்கு அமர்த்தி பணிவிடைகள் செய்து உணவு உண்டு செல்லுமாறு வேண்டிக் கொள்கிறார். பின் மனைவியை அழைத்து அமுது சமைக்க உத்தரவுவிட அவர்களும் மிக மகிழ்ச்சியோடு திருநாவுக்கரசருக்கு உணவு சமைத்துவிட்ட மூத்த திருநாவுக்கரசராகிய தன் மன மகனை அழைத்து, திருநாவுக்கரசருக்கு உணவு படைக்க வாழை இலை அறுத்து வருமாறு கூறுகிறார். மூத்த திருநாவுக்கரசு அவரும் ஓடிச் சென்று நல்ல வாழை இலையை பார்த்து அதை அறுத்து கொண்டு வரும் பொழுது ஒரு நாகம் அச்சிறுவனை தீண்டி விடுகிறது. இருந்தும் இந்த இலையை கொண்டு சேர்த்து நாவுக்கரசர் உண்ண வேண்டும் என்ற நோக்கத்தோடு அன்னையிடம் ஓடி வந்து அந்த இலையை கொடுத்துவிட்டு பாம்பு தீண்டிய செய்தியை கூறிவிட்டு விழுந்து மடிகிறான். அப்பூதியடிகளும் அவர் மனைவியும் நாவுக்கரசருக்கு உணவு படைக்க வேண்டி இறந்து விழுந்த மகனை ஒரு பாயில் போட்டு சுருட்டி வைத்துவிட்டு திருநாவுக்கரசருக்கு உணவு படைக்க தயாராகின்றனர். நாவுக்கரசரும் கை கால் கழுவி திருநீறு தரித்து அப்பூதியடிகளுக்கும் திருநீறு பூசி மற்ற சிறுவர்களுக்கும் திருநீறு பூசிய அப்பூதியடிகள் தங்களுடைய மூத்த மகன் எங்கே என்று கேட்கிறார். உண்மையை சொன்னால் திருநாவுக்கரசர் உணவு உண்ண மாட்டார் என்று நினைத்த அப்பூதியடிகளும் அவரது மனைவியும், இப்பொழுது அவன் பயன்பட மாட்டான், தாங்கள் உணவருந்துங்கள் என்று கூறுகிறார். திருநாவுக்கரசருக்கு புரிந்துவிடுகிறது ஏதோ தவறு நிகழ்ந்திருக்கிறது என்று. அப்பூதியடிகளை அவர் வற்புறுத்தி கேட்க வேறு வழியின்றி அப்பூதியடிகள் அரவம் தீண்டி மகன் இறந்துவிட்ட செய்தியை கூறுகிறார். உடனே திருநாவுக்கரசர் அவனை சென்று பார்த்து ஒன்று கொல்லோம் என்ற பதிகத்தினை பாடுகிறார். அச்சிறுவன் மீண்டும் விடம் நீங்கி உயிருடன் எழுந்து திருநாவுக்கரசரை வந்து வணங்குகிறான். அப்பூதியடிகளும் அவர் மனைவியும் திருநாவுக்கரசருக்கு மகிழ்ச்சியோடு அமுது படைத்து மகிழ்ந்தார்கள். அவ்வகையில் அப்பூதியடிகள் சிவபெருமானை வணங்கிய திருநாவுக்கரசருக்கு அவரின் பெயரால் அறம் வளர்த்து பல தொண்டுகள் செய்து வீடு பேற்றினை அடைந்தார். இவ்வாறு மகான்கள் வளர்த்து கொடுத்த அறத்தினை தொடர்ந்து நாம் செய்து மற்றவர்களின் துன்பம் போக்கி வாழ்வோம் என்று கூறி இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுவது பேராசிரியர் மாலதி சுப்பிரமணியன். நன்றி, vazgha valamudan.